கோவையில் டீ பிரியர்களை கவரும் வகையில் பல்வேறு சுவைகளில் தேநீர் வழங்கும் நம்ம கஃபே துவங்கப்பட்டுள்ளது. மாறி வரும் வேகமான சூழலில் வேலைபளு காரணமாகவும் மன அழுத்தம் போன்ற காரணங்களுக்காக ஒரே மருந்தாக மனதுக்கும் உடலுக்கும் தெம்பு அளிக்கும் விதமாக தேநீர் பருகுவதை அனைவரும் தொன்று தொற்று வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போது மாறி வரும் சூழலில் இயற்கையாக தயாரிக்கப்பட்ட தேயிலையை கொண்டு பல்வேறு சுவைகளில் டீ பிரியர்களை கவரும் விதமாக கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் நம்ம கஃபே என்னும் பிரத்யேக தேநீரகம் துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழாவை முன்னிட்டு புதிய தேநீரகத்தை பிரபல திரைப்பட நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜ் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். துவக்க விழாவில் இதன் இயக்குநர்கள் சி.கே. குமாரவேல், தமயந்தி ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குமாரவேல், இயற்கையான மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுவதால் வழங்கப்படும் தேநீர் தனி சுவையுடன் இருக்கும் என்றும், மேலும் இங்கு கருப்பட்டி டீ, சுக்குமல்லி டீ என பல்வேறு வகையான டீ வகைகளை வழங்க உள்ளதாகவும், விரைவில் 1000 கிளைகளை துவங்க உள்ளதாக அவர் நம்பிக்கை தெரிவித்தார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக இயற்கை விஞ்ஞானி மயில்சாமி மற்றும் பிரகாரிதி, ஹரிதா, சதீஷ், ஜெய் ஆனந்த், சங்கர், கணேஷ் உள்பட பலரும் கலந்து கொண்டார்கள்.
ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம கஃபே லான்ச்சுக்கு வந்த புது நண்பர், ஓகே, மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கும் ஹரிதா அவர்களுக்கும் ரொம்ப வந்து first thank you and my hearty congratulations to the franchise partner youngest பிரகிருதிக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் நான். இந்த நம்ம கஃபேன்றது வந்து அந்த பிஸ்னஸ் வந்து at the bottom of the pyramid சொல்லுவாங்க. அதாவது வந்து சின்ன யார் வந்து எங்கள் அப்பா வந்து அந்த ஷாம்பு பேக் பண்ணும்போது சொன்னார், what a rich man is able to enjoy the poor person should be able to afford அப்படின்வார். இன்னைக்கு வந்து கொரோனா காலகட்டத்தில் ஹைஜீன் வந்து ரொம்ப முக்கியமாக ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு சின்ன காஃபி கடையில் வந்து அவங்க அந்த கிளாஸ் டம்ளரில் குடிக்கிறது, ப்ளஸ் அங்கே இருக்கிற அந்த என்விரான்மெண்ட்டு அவங்களுக்கு வந்து வெரைட்டி கிடைக்காது. அங்கே போனால் ஒரு விதமான காஃபி, ஒரு விதமான டீ அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து நாங்கள் 8 விதமான டீ கொடுக்குறோம், 4 விதமான காஃபி கொடுக்குறோம், 3 விதமான கூல்ட்ரிங்க் கொடுக்குறோம், அப்புறம் ஒரு 20 விதமான ஸ்நாக் கொடுக்குறோம். எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 ரூபாவில் ஆரம்பித்து 50 ரூபாவில் எல்லாம் முடிஞ்சிடும். அதாவது அந்த பாட்டம் ஆஃப் the பிரமிட்ல இருக்கிறவங்களுக்கு ஹை குவாலிட்டி எப்படி கொடுக்க போகிறோம், ஹைஜீன் எப்படி கொடுக்க போகிறோம், வெரைட்டி எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்றத மூணு உருவாக்கினது தான் இந்த கான்செப்ட். அதுக்கப்புறம் இந்த கான்செப்டை எப்படி வந்து அதாவது பெருசாக்க போகிறோன்னு பார்க்கும்போது தான் எங்களுக்கு 20 வருஷமாக நாங்கள் ஃப்ரான்ச்சைஸ் பண்ணியிருக்கோம். எந்த பிஸ்னஸுமே வந்து பெருசாகணும்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் வேணும். அந்த நெட்வொர்க் எங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிறதுனால, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இதை ஃப்ரான்ச்சைஸ் சிஸ்டத்தில் இந்தியா முழுக்க ஃபர்ஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு போக போகிறோம். எங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 10,000 கஃபே ஓப்பன் பண்ணுறதுக்கான பொட்டென்ஷியல் இந்த பிஸ்னஸில் வந்து தெரியுது. அப்படின்னா 10,000 ஆண்டர்பிரனர் கிரியேட் பண்ண போகிறோம். அதில் மினிமம் வந்து 70% உமன் ஆண்டர்பிரனராக இருக்கணும். அது இந்த பிரகிருதி மாதிரி யங் ஆண்டர்பிரனராக இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய முதல் இது. அதுக்கப்புறம் வந்து ஒரு காஃபேல வந்து 3ல ஆரம்பித்து 10 பீப்புள் வரையும் வந்து வேலைக்கு போக முடியும். அப்படின்னா ஒரு 1,00,000 பேருக்கு வந்து இது வேலை கிரியேட் பண்ண முடியும். அதான் பாட்டம் ஆஃப் the பிரமிட்ல என்னைக்கு வந்து ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப்பும் ஒரு வேலையும் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னும் போது தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாறுதல் கொண்டு வர முடியும். இது வந்து journey of a 1000 mile begins with a single ஸ்டெப்னு சொல்லுவாங்க. இது வந்து begins with a single cup. அந்த கப்பில் ஆரம்பித்தது 1000 இது ஆண்டர்பிரனரை கிரியேட் பண்ணும், 1,00,000 பேருக்கு வேலை கொடுக்கும். அந்த முயற்சியில தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இது வந்து முதல்ல இந்த மாதிரி நாங்கள் ஃப்ரான்ச்சைஸ் பண்ணியிருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அதை வந்து ரொம்ப ஈஸியாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களால் பார்க்க முடியுது. அது வந்து இந்த கொரோனா அப்படின்றதுல வந்து நீங்கள் பார்த்து பயந்தீங்கன்னா அது உங்களை முழுங்கிடும். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா நீங்கள் அதை முழுங்கிடலாம். அதனால் வந்து இப்போ இந்த கொரோனாவை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கன்வெர்ட் பண்ணி we are introducing this as a bottom of the business to create jobs and to create entrepreneur.
நான் இன்னைக்கு தான் குமரவேல் அண்ணா பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பட் இன்னைக்கு தான் வந்து அவரை மீட் பண்ணுறேன். அவருக்குள்ளே இவ்வளோ ஒரு அவர் நிறைய பேர் இன்ஸ்பயர் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணது. அவருடைய இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அவர் ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு, இத்தனை ஒரு 10,000 ஷாப், ஒரு ஷாப்ஸ், இந்த மாதிரி ஒரு ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுறாரு அவர். ஒரு சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இன்னைக்கு இருக்கிற இதில் வந்துட்டு ஒரு இன்னோவேஷன்ஸை க்ரியேட் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணி அதை ப்ராஃபிட்டபுளாக கன்வெர்ட் பண்ணுறது வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். ஸோ அவர் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ இது மூலமாக எல்லாரும் வந்து அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய எக்ஸ்போஷராக இருக்கும். ஸோ இந்த முயற்சி வந்து அவர் நினச்ச மாதிரி பெரிய சக்ஸஸ் அடைகிறதுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you very much.
தான் குமரவேல் வந்து வந்துட்டு பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே வந்து ஒரு விஷயத்தை வந்து பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ப்ராப்ளம்னு வந்தால் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் வந்துட்டு ப்ராப்ளத்தை பற்றி யோசிக்காமல் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அண்ட் இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை எடுத்து அவர் பண்ணி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் ஓரியன்டாக போகிறவங்க நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கிறது வந்துட்டு I'm really happy sir, and thank you for inviting and thank you so much. Thank you.
First of all, நான் என் ஏஜுக்கு நான் பேசலாம், பேசி இது பண்ண விரும்புகிறேன், பண்ணி காட்ட விரும்புகிறேன். I'm so happy to be a part of this beautiful venture and to create history. I just want to say one thing, Namma Cafe will give you the highest quality service with the lowest minimum rate. I'm looking forward to work with amazing people like that. Thank you, Harija, and thank you, Rangaraj sir, for being a part of it. Thank you so much.